நம்மாழ்வார் பிறந்த தினத்தை முன்னிட்டு வடக்கு தெரு அரசு முஸ்லிம் தொடக்கப் பள்ளியில் இயற்கை விவசாய பரப்புரை கூட்டம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன்கோட்டை பேரூராட்சி வடக்கு தெரு பள்ளிவாசல் அருகில் அமைந்துள்ள அரசு முஸ்லிம் துவக்கப்பள்ளியில் நம்மாழ்வார் பிறந்த தினத்தை முன்னிட்டு இயற்கை விவசாயம் குறித்த கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் தலைமையில் நடைபெற்றிருக்க வேண்டிய நிகழ்வானது சில பல காரணங்களால் அவர் கலந்து கொள்ள இயலாத நிலையில் அவருக்கு பதிலாக ஆத்தூர் வட்டாட்சியர் திரு முத்துமுருகன் தலைமை தாங்கினார். இதில் வையை அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திரு கருணாகர சேதுபதி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்தில் இயற்கை விவசாயம் தொடர்பான பல விஷயங்கள் பேசப்பட்டும் விவாதிக்கப்பட்டது.
ஆனால் அற்புதமான சாப்பாடுங்க, சும்மா சொல்லக்கூடாது, நான் விளையாட்டு சொல்லலை. போன தடவை மேலவளவு நிகழ்வில் சமைச்சிருந்த சாப்பாடு அப்படியான சாப்பாடு இருந்தது. ஆனால் தில்லை நாயகம் அரிசி அப்படிங்கிறது நான் ஒரு 2015 இயற்கை விவசாயத்துக்குள்ள வரேன். வந்தபோது என்னுடைய ஊர்
எழுத்தாளர், நிறைய எழுதுவார், நிறைய வாசிப்பார். அவர் வந்து இன்னைக்கு வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டார். தில்லைநாயகத்தினுடைய மருத்துவ குணம் அவருக்கு நம்ம சார்பாக அவரையும் வரவேற்கல பெருமைப்படுறோம். பாமையன் பாலசுப்ரமணியன் என்ற பாமையன், அவருடைய பேரை யாருக்கும் தெரியாது, பாமையன்னா தெரியும். நீங்க கூகுளில் பண்ணி அதிகமாக புத்தகம் எழுதுனது யாருன்னா என்னுடைய சகோதரர் பாமையன். அதில் நாங்கள் ரொம்ப வேளாண்மையை விட்டு வெளியேறல, உணவை விட்டு வெளியேறினாங்க அப்படின்றத ஒரு வீடியோ பேசிட்டு இருக்காரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னடா உணவை விட்டு வெளியேறாங்களா அப்படின்னு. நேற்று ஒருத்தன்ட்ட ஒரு வீடியோ வந்துச்சு, பாருங்களேன், என்னால் வந்து பணத்தை சேவரிக்க, இது பணத்தை மிச்சப்படுத்த முடியல, மாதம் 8 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் பெங்களூர்ல, பணத்தை மிச்சப்படுத்த அவனுடைய மிச்சப்படுத்த முடியல.
இயற்கை வேளாண்மை அப்படின்னா அவர் பேசாமல் இருக்க முடியாது. அப்படி ஒரு மாபெரும் ஆளுமை. அவரோட நம்ம சேர்ந்து அலைஞ்சது, படுத்து ஒன்றா படுத்து இருந்தது, அவரோட சாப்பிட்டது, அவரோட சண்டை போட்டது, அதெல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அவர் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்போம். இரவு விடிய 10, 12 மணி. அவர் நம்மாழ்வாருடைய அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மிகப்பெரிய ஆளுமை. அவர் பேர் பாலகிருஷ்ணன் ஐயர். அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய பேசியிருக்கோம். நாங்கள் ஒரு தடவை பேசும்போது சத்தியமங்கலத்தில் வந்து 4 மணி காலையில் அவ்வளோ நேரம் பேசியிருக்கோம். அவர் ஒரு மல்டி பர்சனாலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வெறும் விவசாயம் மட்டும் பேசுறதில்ல, அதை தாண்டிய பல செய்திகள், உலகளாவிய செய்திகள். இன்னொன்று ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்மாழ்வாரை வந்து ஒரு நல்ல மார்க்சிய அறிஞர். அவர் அடிப்படையில் வந்து மார்க்சியம் படித்தவர். அதனால தான் இந்த துறைக்கு வந்து அவர் நல்லா சாதிக்க முடிஞ்சது. அப்படி ஒரு ஆளுமை அவரோட.
அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரமிப்பு. இன்னும் என்னன்னா, இன்னும் நம்ம இன்னும் செய்யணும், இங்கே நம்ம வந்து இன்னும் நிறைய கல்வி கற்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில எண்ணம்லாம் உருவாச்சு அண்ணன்ட்ட பேசும்போது தான். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த ரசூல் மையத்தையும் நம்ம கேள்விப்பட்டோம். நம்ம வந்து இதுக்கு இயற்கை விவசாயத்துக்கு வந்ததுக்கப்புறம், ஏன்னா பசுமை விகடனில் வந்து ரசூல் மையத்தான் வந்திருக்கிறாங்க. அதே போல் மண்காப்போம்ல போய் நிறையா பேசியிருக்கிறாங்க. ஐயா சொன்ன மாதிரி தன்னை வெளியிலேயே காட்டிக்கல. ஆனால் வந்து வெளியில போய் உங்கள்கிட்ட சில ஊர்களில் வந்து இன்விடேஷன் வைக்க போனேன், ரசூல் மையத்தை இன்விடேஷன் வராங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க, ரசூல்னே வராங்களா? அப்ப எந்த அளவுக்கு அவங்களும் வந்து பிரபலமா அந்த அந்த விவசாயத்தை வந்து நேசிச்சு
அப்புறம் நீங்கள் போய் சாப்பிடுங்க.
சிரமத்தை எடுத்து அந்த குழந்தைய வளர்க்குறாங்க பார்த்தீங்களா? அப்ப அது மாதிரி சுதந்திர போராட்டம் நடக்கும்போது கூட ஒவ்வொருத்தவங்களும் ஏன் எனக்கு இந்த வேண்டாத வேலை, இந்த நாடு என்ன எனக்கா வரப்போகுது, என்னையவா ஆட்சியில் அமர்த்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களும் நினைச்சிருந்தாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம இங்க உட்காந்து பேசிக்க முடியாது. கப்பம் கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இல்லாட்டி ஆங்கிலேயர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அந்த அடிமைத்தனத்துல அவங்களுடைய சும்மா தொடச்சு விட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில நம்ம இருந்திருப்போம். ஆக மொத்தம் என்ன இது நம்ம எதுக்கு?